Hello, welcome to my சேனலை. ரெடிமேட் சகப்பரிசி புட்டு செய்ய போகிறோம். இந்த சகப்பரிசியை எடுத்துக்கிட்டோம். தண்ணி கொதிக்க வச்சுக்கிட்டு சகப்பரிசியில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ சுடுதண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறணும், சரிங்களா? தேவையான அளவு ஊற்றணும். கட்டி இல்லாமல் நல்லா கிளறணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சீக்கிரமே செஞ்சிடலாங்க, பத்தே நிமிஷத்தில். ம் கிளறிட்டேன்னா பாருங்கள், ஆ அவ்வளோதான். நல்லா தண்ணி அதில் ஊறி இருக்குங்களா? ஒரு க தட்டை போட்டு மூடிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் அந்த சூட்லேயே அது வெந்துடும். இப்போ ஏலக்காய் தூள் போட்டுருவோம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், தேங்காயை போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா கிளறிட்டு சர்க்கரை போட்டுக்கணும். அவ்வளோதாங்க, சுவையான சிகப்பரிசி புட்டு ரெடி. இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. தேவையான வைட்டமின்களுக்கு நம்ம உடலுக்கு தேவையானது தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் இருக்குது. சிவப்பரிசி புட்டு வந்து ரத்த சோகை, நீரிழிவு மற்றும் உடல் பருமன் போன்ற பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுதுங்க. இது வந்து எலும்புகளை வலுவடைய செய்து முடி வளர்ச்சிக்கும் இது உதவுகிறது. ஸோ இதை கிடைக்கிறச்ச பயன்படுத்திக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.